அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாசி மகம். அதாவது எல்லா மாதமுமே பௌர்ணமி வருங்க. இருந்தாலும் ஆன்மீகத்தில் இந்த மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியை மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். இது இந்தியா முழுவதும் ரொம்ப சிறப்பாக அனுஷ்டிக்கிறாங்க. குறிப்பிட்டு இதுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள்னு சொல்கிறோம். இந்த மாசி மகத்தை, மாசி மாத பௌர்ணமியை எதனால் முக்கியமானதுன்னு சொல்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த நாளில் ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியலும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த பௌர்ணமியில் என்ன அறிவியல் இருக்குது, இது போன்ற நிறைய விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக மாசி மகத்தை மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமானதாக சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மகம் அப்படிங்கிறது நம்ம தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதிலும் ரொம்ப சிறப்பாக அனுஷ்டிக்கிறாங்க. இது மாசி மாத பௌர்ணமியோடு கூடி வரக்கூடிய மக நட்சத்திர நாளில் கொண்டாடுறோம். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் அறிவியல்லையோ ரொம்ப முக்கியத்துவமான நாள் அப்படின்னு பார்த்தோம். இந்த நாள் அன்னைக்கு நாம் விரதம் இருந்து கடவுளை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்தன்னைக்கு நீர்நிலைக்கு போய் நாம் நீராடுவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஏன் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மட்டும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது, ஏராளமான மக்கள் இந்த மாசி மாத மகத்தை ஒரு மங்களகரமான வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு திருவிழாவாகவே கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மக நட்சத்திரத்தை அன்னைக்கு அதிதேவதை பித்ருக்கள் என்று சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த நாள் அன்னைக்கு பித்ருக்களுடைய வழிபாடு செய்வது நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெறதுக்கான ஒரு வாய்ப்பு. குறிப்பாக கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பித்துர்கடன் செய்வது மிக மிக நன்மையை கொடுக்கும். மகம் ஜெகம் ஆளும் அப்படிங்கிற ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சிம்ம ராசியை சேர்ந்தவங்க இந்த நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சூரியன் அப்படின்னு சொல்கிறதால இந்த நட்சத்திரத்துக்கு ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்குமா. மகம் அப்படிங்கிறது கேதுவனுடைய நட்சத்திரம். ஒரு ஆன்மாவை நாம் லௌகீகத்திற்கு அழைப்பது ராகு என்றால் மோட்சம் கொடுப்பது கேது அப்படின்னு சொல்கிறாங்க. மக நட்சத்திர நாளில் மோட்சக்காரகன் எனப்படக்கூடிய கேதுவனுடைய மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறாரு. காலபுருஷ ஐந்தாம் அதிபதி சூரியன் வீட்டில் சந்திரன் ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நம்மளுடைய சூரிய ஆன்மா, சந்திரன் உடல், சந்திரனுடைய புனித நீருக்கு அதிபதி, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் சூரிய சந்திரனை பற்றி சொல்லலாம். ராஜகிரகமான சூரியன் தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பதால மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கும் போது சூரியன் சந்திரன் கேதுவினுடைய தொடர்பு ஒவ்வொரு ஜீவாத்மாவினுடைய கர்ம வினையை போக்குவதால் நிகரற்ற சக்தி படைத்த நாளாக இந்த மாசி மகம் திகழுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆன்மா அப்படிங்கிறது சூரியனுடைய பார்வை பெறக்கூடிய சந்திரனின் மக நட்சத்திரம். ஆன்மாவையும் உடலையும் பரிசுத்தம் அடைய செய்யும். இப்படி பல சிறப்புகளை பெற்ற நட்சத்திரம் தான் மகா நட்சத்திரம். மகமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறையே வருது. பௌர்ணமி அன்னைக்கு நிலவு முழுமையான தோற்றம் பெற்று சந்திரனுடைய முழு சக்தியும் உடையதாக திகழுது. இது மக்களுக்கு வளமும் நலமும் அளிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த நாள் ரொம்பவே சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. சூரியனுடைய அதி தேவதை பரமேஸ்வரன், சந்திரனுடைய அதி தேவதை பார்வதி. ஆண் கிரக ராசியில் வரக்கூடிய பெண் கிரகமான சந்திரன், பெண் கிரக ராசியில் வரும் ஆண் கிரகமான சூரியன். இதுதான் மாசி மக பௌர்ணமி நாளின் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். இதனால் இந்த நாட்களில் சிவனுக்குள் சக்தி என்று சொல்லுவாங்க. அதாவது சிவனுக்குள் சக்தி ஐக்கியம், சக்திக்குள் சிவன் ஐக்கியம், சிவசக்தி ஐக்கிய சொரூபத்தை வணங்க இவருடைய அருளும் இருவருடைய அருளும் நமக்கு ஒருங்கே கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பௌர்ணமியில பார்வதி பரமேஸ்வரரை வழிபட நமக்கு நீண்ட நாளாக இருந்த திருமண தடைகள் கூட நீங்கி போகுங்க. பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்ந்து வாழ்வாங்க. தம்பதியினுடைய ஒற்றுமை பெருகும், குடும்பத்தில் இன்பம் பெருகும். இது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வருண பகவானினுடைய சாப விமோச்சனம் தந்த நாள் மாசி மகம் என்பதால் அன்று சிவபெருமானை வணங்க சாப விமோச்சனம் கிடைக்கும். பார்வதி தேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தட்சனுடைய மகள் தாட்சாயினியாக அவதரித்தாங்களாம். எனவே அன்றைய தினம் சக்தி வழிபாடு மற்றும் பெண்களுக்குரிய விரத தினமாக போற்றுகிறோம். தந்தையான சிவனுக்கு முருகன் மந்திரம் உபதேசம் செய்த நாளும் இந்த மாசி மகம்தான். எனவே மந்திர உபதேசம் பெற, உபநயம் செய்ய, கலைகளில் தேர்ச்சி பெற, புதிய கலைகளை கற்க இந்த மாதம் சிறப்பு வாய்ந்தது. உயர் படிப்பு படிக்க விரும்புகிறவங்க, ஆராய்ச்சி செய்ய விரும்புகிறவங்க மாசி மக நாளில் அவற்றை தொடங்கினாங்க அப்படின்னா அதில் சிறந்து விளங்க முடியுமா? பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் இந்த மாசி மகம்தான். பார்த்தீங்களா, நம்ம பார்க்க பார்க்க எத்தனை நாட்கள் இந்த மாசி மகத்தில் தொடங்கி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரொம்பவே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதனால் இந்த நாள் ஸ்ரீ மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக அமையுது. மாசி மகம் அன்னைக்கு சிவபெருமானையும் ஸ்ரீ விஷ்ணு பகவானையும் பித்ருக்களையும் வணங்கினா சகல நலன்களும் பெற்று வளமாக வாழ முடியும். சிவன், விஷ்ணு, முருகன் என முப்பெரும் தேவியர்களுக்கு உகந்த நாள் இந்த நாள். தோஷம் நீங்கும் புண்ணிய நாளாக இந்த நாள் கருதப்படுது. இந்த நாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகளில் தீர்த்தமாடுவதும் பாவங்களை போக்கக்கூடியது என்பது தான் ஐதீகம்.
மகம் நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை பித்ருக்கள். ஆகையால் அன்றைய தினம் பித்ருக்களுடைய வழிபாடு செய்தோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர்கடன் செய்வது மிக மிக நன்மையை கொடுக்கும். இந்த தினத்தில் பல கோவில்களில் உற்சவமூர்த்தியோடு மக்களும் நீர்நிலைகளில் மூழ்கி வழிபாடு நடத்தக்கூடிய தீர்த்தவாரி நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். புனித நீராடு மற்றும் வழிபாட்டோடு சில தான தர்மங்களையும் செய்தோம் அப்படின்னா பாவங்கள் நீங்கி அனைத்து பலன்களும் கிடைக்கப்பெறுவது உறுதி. மேலும் அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது தான் இந்த மாசி மகம் என்பதால் இயன்றவரை அன்னதானம் செய்தால் கோடி புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு இந்த மாசி மாத மகத்தன்னைக்கு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாள் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான வழிபாடாக அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு தமிழ் மாதங்களில் மிகவும் மகத்துவமான மாதமாக போற்றப்படுவதே இந்த மாசி மாதம்தான். மாசி மாதத்தில் தான் மாசி மகம் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். கோவில்களுடைய நகரம் என்று போற்றப்படக்கூடிய கும்பகோணம் நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஆதி கும்பேஸ்வரர், சக்கரபாணி கோவில் உள்ளிட்ட முக்கியமான சைவ வைணவ கோவில்களில் இந்த மாசி மக திருவிழா ரொம்ப சிறப்போடு கொடியேற்றத்தோடு கொண்டாடுவாங்க. தொண்டை மண்டலத்தில் காஞ்சி மாநகரம் எப்படி கோவில்களின் நகரமோ அதுபோல் தஞ்சை மாவட்டத்தில் கோவில்களுக்கு புகழ் பெற்றது கும்பகோணம் நகரம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் என்று சொல்லலாம். இந்த திருவிழாவை முன்னிட்டு இந்த கோவில்களில் கொடியேற்றம் முதல் தீர்த்தவாரி வர 10 நாட்கள் வெகு சிறப்பாய் திருவிழாக்கள் களை கட்டும். இந்த திருவிழாவை கண்டு ரசிக்கவே நாடு முழுவதிலும் இருந்தும் பக்தர்கள் கும்பகோணம் நகருக்கு படையெடுப்பாங்க. மாசி மகம் கும்பகோணத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுது. மாசி மக நட்சத்திரத்தன்னைக்கு விரதமிருந்து தீர்த்தமாடி கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் பிறவி பெருங்கடலில் இருந்து விடுபடும் முடியும் என்று நமக்கு மிகவும் நன்மையாக சொல்லப்படுது. மாசி மாத பௌர்ணமியும் மகம் திதியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளான இந்த நாள் நாம் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாளாக அமைகிறது என்றே சொல்லலாம். கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சரயு இது போன்ற இந்த தாமிரபரணி, மகாநதி முதலான நதிகளில் கைலாயம் சென்று பரமேஸ்வரனை வணங்கி மக்களினுடைய பாவங்களை தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுது. அதே போல் எங்களிடம் வரக்கூடிய பாவத்தை எப்படி தொலைப்போம் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க இது போன்று வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது. பரமசிவன் நதிகளே இந்த மகத்தன்றுக்கு குடந்தையில் இருக்கக்கூடிய மகாமக தீர்த்தத்தில் தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் 12 நதிகளும் மக்கள் செய்த பாவ சுமைகளை அகற்றி புனிதம் பெற மகாமக குளத்தில் நீராடுவது ஐதீகம் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் புனித நீராடக்கூடிய முக்கியமான மாசி மகத்தன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற நிறைய அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.